நீங்கள் பிள்ளையில் ஒரு ஜோடி வந்து காளைகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்காளைகள், நல்லா அருமையான ஏற்காளை தான். கலர் சூப்பராக இருக்குது. பல்லு எவ்வளோன்னு தெரியல, கேட்டால் தான் தெரியும். சூப்பர் சூப்பர், நல்லா அருமையான பிள்ளை கலருங்க, நல்லா இருக்குது. தண்ணி பார்த்தீங்களா எங்கே வரைக்கும் நிற்கிது பாருங்க தண்ணி. ரோடெலாம் ஆற்றுல தண்ணி ஃபுல்லாக போயிட்டுருக்குது. இந்த பக்கம் வந்து வர முடியாது, அதனால் வந்து யாரும் வந்து அலோவ் பண்ணலாங்க. போலீஸ் வந்து இங்கே வந்து பாதுகாப்பு போட்டிருக்காங்க, யாரும் வந்து இதில் போகக்கூடாது அப்படின்ற மாதிரி. நாங்களே சுற்றிட்டு தான் வந்தோம். அந்த பக்கம் இருந்து சுற்றிட்டு வந்தோம். ஃபுல்லாக தண்ணி போயிட்டுருக்கு. வண்டி எங்கே நிற்கிது பாருங்கள், வண்டி நிற்கிது. எல்லாமே சுற்றிட்டு அந்த பக்கம் அவுட்டரில் அப்படி போயிட்டு தான் வந்தாங்க. என்ன பல்லுண்ணா அது?
என்னண்ணா ரெண்டும் 6 6 பல்லு, ரெண்டுமே 6 பல்லு.
பல்லு ஆறு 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 பல்லு தான். எந்த ஊர் காளைண்ணா?
இது வந்து செங்கம்.
சரிண்ணா. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
85,000 சொல்லு.
85. இதெல்லாம் ஏர் ஓட்டிகிட்டு இருக்க காளை தான்.
எல்லா வேலையும் தீர்ந்த மாதிரி.
எல்லா வேலையும், அதான் விவசாயத்துக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சுருக்கு. வண்டி மட்டும் ஓட்டலை, வண்டி கூட ஓட்டியிருக்கேன்.
வண்டி கூட ஓட்டு, கட்டை வண்டி, 4 சக்கர வண்டி.
4 சக்கர வண்டியை வண்டி கூட ஓட்டுதாங்களா? 85,000 சொல்லியிருக்காங்க. 6 6 பல்லுங்க, பிள்ளைலாம் இருக்குது. செங்கத்தை காளை இது. எவ்வளோ வரைக்கும் கேட்டாங்கண்ணா?
இது வந்து 70 வரைக்கும்.
70. ஃபைனலாக நீங்கள் எவ்வளோ வந்தால் கொடுத்துருவீங்க?
என்ன பண்ண வந்தால் கொடுத்துரும் தாண்டா.
ஒரு 80 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு வந்தால் கொடுத்துருவீங்க.
இல்லை 75 வந்தாலும்
75 வந்தால் கூட கொடுத்துருவீங்க. சரி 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 சரி. வணக்கம் வணக்கண்ணா. இன்றைக்கி எதுவும் எடுத்துனா இல்லையா?
அவர் தான்.
ஓ, அவர் தானா? ரஜினி அண்ணா வந்துருக்காரு. ரஜினி அண்ணா, ஏன்னா ரொம்ப நாள் ஆளே காணோம். ஒரு முறை எடுத்துன்னு வந்தீங்களா? அந்த ஜோடி மாதிரி கிடைக்கல.
ஆமாண்ணா, எல்லா இடத்துக்கும் அனுப்பிச்சிட்டிங்களே.
சரியான ஜோடிண்ணா அது. இல்லை செம்மையாக இருந்துச்சு. ரஜினி அண்ணா ஒரு செங்கலத்துலேருந்து இதுதான் பார்த்துக்கோங்க.
நல்ல மாடு தான்.
உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுண்ணா.
ஃபோன் நம்பர் 63 79 66 66 22 35.
63 79 66 22 35. செங்கம் ரஜினி மாட்டு வியாபாரிங்க. நல்லா ஏற்காலைகள்லாம் கொண்டு வராப்புல. வேறு லெவலில் ஒரு ஜோடி கொண்டு வந்தார் கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி. அந்த மாதிரி மாடு இன்னும் அமையலைங்க, ஒன்றும் வரல. மட்றப்பள்ளி சந்தை இன்றைக்கி கொஞ்சம் காலியாக தான் இருக்குது. ஏன்னா மாடுங்க ரொம்ப கம்மி. மழை கொஞ்சம் பெஞ்சதுனால மாடுங்கள்லாம் வந்து கொண்டு வரலைங்க. கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இவ்வளோதான் மாடுகளே வந்துருக்குது. இந்த இடமெல்லாம் ஃபுல்லாக காலியாக இருக்குது. ப்ளஸ் சேரு, அது இல்லாமல் மாடெல்லாம் வந்து குறைவான அளவுக்கு தான் இருக்குது. இங்கேயே ஒரு 2 ஜோடி வந்து கொண்டு வந்துருக்காங்க பாருங்களேன். என்ன பல்லு ப்ரோ அது?
வணக்கண்ணா.
வேணாம் வேணாம். என்ன பல்லு?
பல்லு இது ஒன்று வச்சிருக்கு, இது வைக்கலண்ணா.
ஓகேல. ஏர் ஓட்டுதுங்களா?
ஏறு ஓட்டலண்ணா.
இன்னும் பழகணும் இனிமேல் தான். எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
57 சொன்னண்ணா.
57? சரி சரி. அது அந்த பக்கம் இருக்குது?
அது ரெண்டு பல்லு வைக்கலண்ணா. ஏறு ஓட்டு இருக்கு, புது பழக்கம்.
ஆஹா, அது எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
அது 52 சொல்லி.
52. அந்த பக்கம் இருக்குது 52ங்க. அதுவும் பல்லு வைக்கல. ஆனால் அது ஏர் வந்து பழகிருக்காங்களாம். இது வந்து இன்னும் ஏர் பழகலையே. எந்த பக்கம் இருக்கிறது நல்லா இருக்குது ஜோடி. நம்ம மலையிலேருந்து தான் கொண்டு வந்திருக்காங்க, ஜவாது மலையிலேருந்து. சூப்பர் சூப்பர். இது சின்னதாக இருக்குது இதோட. ஆனால் இது வந்து ஏர் வந்து ஓட்டியிருக்காங்களாம். இது ஏர் ஓட்டியிருக்காங்க. அந்த பக்கங்கிறது ஏர் பழக்கணும். மலையிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. Super super super. பாருங்க கிடாரிங்க, நல்லா சூப்பர் கிடாரிங்கண்ணா. வந்து வியாபாரம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கிடாரிங்க அருமையான கிடாரிங்க. கிடாரி வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள், சூப்பராக இருக்குது. அருமையான கிடாரி, நல்லா ஜம்முன்னு இருக்குது. ஒரே மாதிரியாக இருக்குது கிடாரிங்க. பார்த்துட்ருக்காங்க வாங்குறதுக்காக வந்து நடக்க விட்டு பார்த்துட்ருக்காங்க கிடாரிங்க. நல்லா அருமையாக இருக்குது கிடாரி. குறை சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. நல்லா தரமாக நல்லா மீடியமான சைஸில் சூப்பராக இருக்குது. ஏருக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க நல்லா. இப்போ தான் வந்து பல்லு 2 பல்லுன்னு நினைக்கிறேன். சூப்பர் சூப்பர், அருமையாக இருக்குது கிடாரி. பால்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 லிட்டருக்கு மேலே கறக்காதுங்க, அவ்வளோதான் கறக்கும். நாட்டு மாடுங்களை பொறுத்த வரைக்கும் அவர் தான் நல்லா கொஞ்சம் தரமான காலையில் மாடுங்களாக இருந்துச்சுன்னா ஒரு 3 லிட்டர் வரைக்கும் கறக்கும். இங்கே பாரு, சேரில் உளுந்து எழுந்து ஒரு மாட்டை வந்து பிடிச்சிட்டு இருக்காரு பாருங்க ஒருத்தர்.
8 தான் கட்டுவோம் மாடு.
மாடுங்களே அவ்வளோதாங்க வந்துருக்குது. இதெல்லாம் வந்து கிராஸ் மாடு மாதிரி இருக்குதுங்க. பார்க்குறதுக்கே எப்படி இருக்குது பாரு, கிராஸ் மாடு மாதிரி இருக்குது.
இங்கே பாருங்க, ஒரு கண்ணோட ஒரு மாடுங்க, கண்ணு மாடுங்க எல்லாமே மற்ற பள்ளியில் நல்லா தரமாக இருக்குது பாருங்க மாடு. கலர் பார்த்தீங்களா எப்படி இருக்கா? சூப்பராக இருக்கு கலர். அம்மா சேட்டை பண்ணுதுங்க, நல்லா சரியான சேட்டை பண்ணிட்டு இருக்குது. நம்ம தலைவர் ஒரு கண்ணுக்குட்டி வந்து பிடிச்சிட்டு வந்துருக்காரு. ஒரு 12,000 ரூபா போகும்னு நினைக்கிறேங்க அந்த கண்ணுக்குட்டி. எத்தனை பல்ல மாடு?
ம்,
எத்தனை பல்லுனா அது?
நாட்டு மாடு.
எத்தனை பல்லுன்னு கேட்டேன்.
பல்லு கடை கம்மியாகுது.
ஆ, எத்தனாவது ஏற்று?
இது வந்து மூணாவது இது.
ஓ சரி சரி சரி. ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, மூணு கொடுத்துட்டோம்.
சரி, கொடுத்துட்டீங்களா? இது எவ்வளோ சொல்லிடுறீங்க?
இது 40 ரூபா சொல்லுங்கிறோம், கேட்குறோம் 35 வரலையும்.
ஆ சரி சரி சரி. அதான் அவ்வளோதான், முன்ன பின்ன வந்தால் கொடுத்துடலாம்.
எவ்வளோ?
எந்த ஊர் மாடுனாது?
மத்தூர்.
மத்தூரா?
எந்த மத்தூர்?
நம்ம இந்த பக்கமா?
மேல் மத்தூர்.
ஆ சரி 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 சரி. மத்தூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்க. கண்ணுக்குட்டியோட இருக்குதுங்க. கண்ணுக்குட்டி என்ன சேங்கண்ணா? போட சேங்கண்ணுங்க.
சரிங்க.
அருமையாக இருக்குது. 40 ரூபா தான் சொல்லியிருக்காரு. பேசி வாங்கிக்கலாங்க. ஜம்முன்னு இருக்குது. சூப்பராக இருக்குது கண்ணுக்குட்டியெல்லாம். பால்லாம் ஒரு 2 லிட்டர் கறக்குமாண்ணா?
ரெண்டு நேரம் 4.5 லிட்டர் வரும்.
ரெண்டு வேளை சேர்த்து.
ரெண்டு வேலை.
ஓஹோஹோ, ரெண்டு வேளை சேர்த்து 4.5 லிட்டர் வந்து கறக்குங்க.
வருகை மேலே பாரு.
சூப்பராக நல்லா ஆனால் பெருவட்டாக இருக்குது, பெருவட்டாக இருக்குதுங்க மாடு. நல்லா 4.5 லிட்டர் கறக்குதான் ஒரு நாளைக்கு. இப்போ ஒரு வேளைக்கு வந்து 2 லிட்ரு இந்த மாதிரி வந்து இதாக இருக்குது. இதுவும் ஒரு ஜோடி கிடாரி தான். எப்படி இருக்குது பார்த்தீங்க கிடாரி? வேறு லெவலில் இருக்குது ஜம்முன்னு. மழை வர மாதிரி மறுபடியும் மூடிக்கிச்சுங்க. என்ன பண்ணணும்னு தெரியல. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக கிளம்பிடணுங்க. மழை வந்துச்சுன்னா அவன் போக முடியாது. அந்த மாதிரி இருக்குது. Super super super. இல்லைடா பல்ல வச்சு சாப்பிட்றோம்.
பல்லு
ரெண்டு
ரெண்டு பல்.
நல்லா சூப்பராக இருக்குங்க ஜோடி. எவ்வளோ நான் சொல்லிடுங்க?
விலை 65 சொல்லுவோம்.
சரி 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 சரி. 65ங்க. அண்ணா நீங்கள் வியாபாரி தானே அண்ணா?
வியாபாரி தான். பசலி
எந்த ஊர்னா? பசலிக்குட்டை. அண்ணா நம்பர் சொல்லுங்க உங்களுக்கு.
நம்பர் சொல்லுங்க.
8072910422 22.
8072910422. உங்கள் பேர் என்ன?
குமார்.
குமார். அண்ணா வந்து அதான் மந்தையிறது இந்த மாதிரி வளர்ப்பு, இந்த கிடாரிங்க கண்ணுங்க எல்லாமே வந்து பசலிக்குட்டை தான் அண்ணன்.
எல்லா மாடும் கிடைக்கும். மந்தேரத்தில் கூட இருக்குது. கரவல்
குமார் தானே அண்ணா? குமார் பசலிக்குட்டிங்க. ஆல்ரெடி வேல் கவுண்டர் அண்ணன் ஒருத்தர் இருப்பார். அண்ணன் ஒரு அப்பா தானா? ஓ, அவர் சன்னு தாங்க. அவர் நம்ம வேல் கவுண்டர் அண்ணா இருக்காருல்ல, அவருடைய சன்னு தான். ஸோ பார்த்தீங்கன்னா அவர் நம்பர் கொடுத்துருக்காப்ப வேணுன்றவங்க வந்து இந்த மாதிரி கிடாரிங்க எல்லாமே மந்தையறது கூட வச்சுருக்காங்க. வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஓகேண்ணா, நன்றி, thanks. ஆ சரிண்ணா சரிண்ணா. ஆ சொல்லுவாங்களா அது?
அது நம்மளுக்கு தான்.
ஸோ இங்கே ஒன்று இருக்குது பாருங்க. இதுவும் ஒரு குமார் அண்ணன் தான். நம்ம வேல் கவுண்டர் இருக்கார், அவரோட மாடு தாங்க இதெல்லாம். காளைங்க ரெண்டு ஏற்காளைங்க ஜோடி. சாமி இது எத்தனை பல்லு சாமி? இன்னும் பல்லு போடல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்க? 1 லட்ச ரூபா சொல்லியிருக்கீங்களா? ஓஹோ, 1 லட்ச ரூபா வந்து சொல்லியிருக்காங்களாம். 90 95 இந்த மாதிரி ரேஞ்சு வந்தால் முடிஞ்சிடுங்க. ஏற்காளைங்க ஜம்முன்னு இருக்குதுங்க. அவர் தான் நம்ம வேல் கவுண்டர் அண்ணாவோட மாடு தான். அவருடைய சன்னு தான் இது. அவரும் மாட்டு வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. அவரு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறாப்புல இப்போது. அதனால் அவங்க சன்னு வந்து கொஞ்சம் வியாபாரம் பண்ணிகிட்ருக்காரு. அவர் நம்பர் கொடுத்துருக்கேன் பாருங்கள். ஜோடி எப்படி இருக்குது. நல்லா தரமான காளைங்க. இன்னும் பல்லே வைக்கலைங்க. 1 லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க ரேட்டு. இருந்தாலும் முன்ன பின்ன வாங்கிக்கலாங்க. காளை கன்றுங்க ஃபுல்லாக செவலை சிங்கிளாக இருக்குது. அருமையாக இருக்கும். ஒரு 20 ரூபா சொல்லுவாங்க. இந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கிறதுல ஒரு 20 ரூபா போகும். இங்கே ஒரு டிஃப்ரெண்ட்டான பாருங்கள், அது கிராஸ் மாடு மாதிரி இருக்குது. கிராஸ் அண்ணா இது? கிராஸா? கிராஸா?
சூப்பராக இருக்குது. எவ்வளோ சொல்லியிருக்குது? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
23 சொன்னோம்மா.
23? சரி சரி. எவ்வளோ கேட்டாங்க?
இது 18 கேட்குறாங்க.
18 கேட்குறாங்க. ஒரு 20 ரூபாய்க்கு மேலே தான் கொடுத்துருவீங்க.
20 ரூபாய்க்கு.
சூப்பர் சூப்பர். கிராஸ் மாடுங்க. 23 ரூபா சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள். இது முன்னே இருக்குதுங்க இந்த மாடு. இன்னும் சேல் ஆகலை, ரேட்டு வந்து கட்டுப்படி ஆகலை. ஒன்று வந்து கிடாரிங்க, இன்னொன்று வந்து சேங்கண்ணு. ரெண்டு இருக்குது. இது எல்லாம் முடிஞ்சுதுங்க. இதெல்லாம் 20 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்குது. இந்த பக்கம் இருக்கிற கன்று எவ்வளோ, இது எவ்வளோ முடிஞ்சிச்சுன்னு தெரியல. இந்த காளை கன்று ஒன்று இருக்குது. இந்த கிடாரி சூப்பராக. இதெல்லாம் தலை சேர்த்துங்க. இப்போ தான் முதல்ல சினை ஊசி போடக்கூடிய பருவம். இதெல்லாம் 30லேருந்து 35 40 வரைக்கும் போதுங்க. இந்த ரேஞ்சில் இருக்கிறது, இந்த சைஸில் இருக்கிற கன்றுங்கள்லாம் நல்லா அருமையான கன்றுங்க. இன்றைக்கி மாடுங்களே கம்மிங்க. ஹெச்எப்பும் சரி, நாட்டு மாடுங்களும் சரி, கம்மியான அளவில் தான் மாடுங்களே வந்து இன்றைக்கி வந்துருக்குது. நல்லா அருமையாக இருக்குது. கலரு சூப்பராக இருக்குது. கலர் சுத்தமாக கம்மியாக இன்றைக்கி மாடே கம்மி தான்.
கறி சோறே சாப்பிடலாம். அதில் போய் என்ன
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நிற்குங்க மாடு. இன்றைக்கி அப்படியே குறைவாக இருக்குது. எல்லா மாடும் கம்மி. இந்த பக்கம் கொஞ்சம் மாடு இருக்குது. அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்பலாம். இவ்வளோதான் ரோடெல்லாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக இருக்குது, மாடுங்களே வரல. கண்ணுக்குட்டி பார்த்தீங்களா? காளை கன்று தான். கலர் நல்லாயிருக்கு.
கொடுக்க மாட்டாங்க.
அவ்வளோதாங்க. இந்த பக்கம் வந்து சந்தை இதோட முடியுது. இங்கே ஒரு கன்று இருக்குது, மொட்டை கன்று. இதுனா என்ன கன்று அது? கிரு கன்று தானே? முடிஞ்சிச்சா? எவ்வளோ ஒரு சொல்லியிருக்கீங்க?
22,000 சொல்லிக்கிறேன்.
ஓ சரி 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 சரி. கிரு கண்ணுங்க 22,000 ரூபா சொல்லியிருக்காங்க. எத்தனை மாதத்து குட்டி நான் இருக்கா? எத்தனை மாதத்து குட்டியாக இருக்கும்?
ஒரு 6 மாதம் குட்டி.
6 மாதத்து குட்டியா? 6 மாதத்து குட்டி தாங்க. 22,000 ரூபா சொல்லியிருக்காங்க. அப்படி இப்படின்னு முடிஞ்சுனுங்க 20 ரூபாய்க்குள்ள. வியாபாரிங்கெல்லாம் சும்மா நிற்கிறாங்க. வியாபாரம் மாடு இல்லாதனால வந்து சும்மா அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்படியே டீயை குடிச்சிட்டு அப்படியே கிளம்பலாம். ஏன்னா ஒன்றும் இல்லை, இன்றைக்கி மாடுங்களே வரல, கம்மிதான். மழை காலத்தில் வந்து டீ தாங்க பெஸ்ட்டு. வரல.